பல சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில், பல அறிஞர்கள் இருக்கும் இந்த திருக்கோவிலில், ஆத்திகர்கள் கூடியிருக்கும் இந்த திருக்கோவிலில் கைசிக புராணத்தை பற்றி விண்ணப்பம் செய்யணுங்கிறது எனக்கு இந்த கடமை. இந்த கைசிக புராணத்தை பற்றி ஒரு சில வாக்கியங்களை சொல்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். பெருமாள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய வரம்னே சொல்லலாம் அதை. இன்ஃபேக்ட் ஏன்னா பல அறிஞர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுவிட்டு நம்மளை சொல்றதுங்கிறது ஒரு பெரிய வரம் தான். இன்று ஒரு பெரிய சுபதினம். கார்த்திகை மாசம்னாலே பெரிய ஒரு விசேஷமான ஒரு மாதம். மூன்று விதமான இது. ஒன்று கார்த்திகை தீபம் நமக்கு எல்லாமே தெரியும். இன்னொன்று இந்த கைசிக ஏகாதசி. ஆக்சுவலாக துவாதசி அன்னைக்கு தான் இது நடக்கும். ஆனால் கைசிக ஏகாதசி அப்படின்னு இதுக்கு பெரிய மகாத்மியம் இது. மூணாவது திருமங்கை ஆழ்வாரோட அவதார இது. ஆக்சுவலாக அந்த நட்சத்திரம் கார்த்திகைனால கார்த்திகை மாதம் வருது. மூணுமே கார்த்திகையில் வரக்கூடிய பெரிய ஒரு வைபவங்கள். இதுல வந்து இன்று வந்து ஒரு பெரிய விசேஷமான நாள். அப்படின்னு விசேஷம் இது வந்து கைசிக ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏகாதசி. மொத்தம் 24 25 ஏகாதசிகள் வருது. ஆனா இதுல ரெண்டே ரெண்டு ஏகாதசி தான். ஒன்று பீஷ்ம ஏகாதசி, ஒன்று எல்லாம் வருது. நிறைய பீஷ்ம ஏகாதசின்னு இருக்கு, பீம ஏகாதசிலாம் இருக்கு. அதுல ரெண்டே ரெண்டு ஏகாதசி தான் ரொம்பவும் ஏத்தமான ஏகாதசி. ஒன்றும் வைகுண்ட ஏகாதசி, இன்னொன்று கைசிக ஏகாதசி. அப்படின்னு விசேஷம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த கைசிக ஏகாதசி வராக பெருமானாலேயே சொல்லப்பட்ட ஒரு ஏகாதசி வைபவம். ஆக்சுவலா ஒரு புராணம், அது அப்புறம் பத்தி பார்க்குறோம். ஆக்சுவலா இது வந்து ஒரு பெரிய இது கார்த்திகை மாசம் சுக்லபட்சத்துல வரக்கூடிய முதல் ஏகாதசி இது. அதுல வந்து வைகுண்ட ஏகாதசி, அடுத்தது மார்கழியிலே வரப்போறது. ரெண்டுமே பெரிய பெரிய ஏகாதசிகள். அதாவது வேதத்திலேருந்து வந்தது இதிகாச புராணங்கள், அதிலும் வடிகட்டி வந்தது பல புராணங்கள். மொத்தம் 18 புராணங்கள். விஷ்ணு புராணம், பாகவத புராணம், கருட புராணம், பிரம்ம புராணம், பக்த புராணம், வாமன புராணம், வராக புராணம் போன்ற பல ஏற்றங்கள் எல்லாமே ஏற்றம் வாய்ந்தது தான். ஆனா ரெண்டே ரெண்டு புராணங்கள் மட்டும், ஒன்று விஷ்ணு புராணம், இன்னொன்று கைசிக புராணம். அது ஏன் அப்படி அப்படின்னாக்க, இந்த கைசிக புராணம் பகவானாலேயே சொல்லப்பட்ட ஒரு புராணம். இது ஒரு புராணமே இல்லை. வராக புராணத்திலேருந்து ஒரு சின்ன இதுதான் இது. மொத்தம் 18 புராணங்கள்ல ஒரு புராணத்திலேருந்து கொஞ்சம் ஒரு 90 ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு புராணம் இது. அந்த புராணத்துக்கு ரெண்டு பேர், அதாவது பராசர பட்டர், அதாவது ராமானுஜரோட தலையான இவர் வந்து கூரத்தாழ்வான். ஆழ்வான் கிடையாது அவரு. ஆக்சுவலா கூரத்தாழ்வான் பேரு. ராமானுஜர் காட்டும் வயசானவர் அவரு. அவருக்கு ரெண்டு பேர், ரெண்டு பசங்க. ஒன்று பராசரப்பட்டர். அந்த பராசரப்பட்டரால இந்த 90 இதுக்கும் வியாக்கியானங்கள் கொடுக்கப்பட்டது. வியாக்கியானம்னாக்க நம்ம எப்படி பாட்டை எழுதி அதுக்கு ஒரு பதிப்புரைகள் சொல்றோமோ அந்த வியாக்கியானங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த 90 புராணத்துல 90 ஸ்லோகத்தையும் கொண்டது தான் இந்த கைசிக புராணம் அப்படிங்கிறத சொல்றது. இது ஆக்சுவலாக இது ஒரு புராணம் கிடையாது, ஒரு அதுலேருந்து வந்த ஒரு தனி இது. இருக்கு. திருக்குறுங்குடி எங்க இருக்குன்னா திருநெல்வேலி பக்கத்துல. திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருக்குறுங்குடி. தாமிரபரணி ஆறு ஓடக்கூடிய இந்த இடம். இந்த திருக்குறுங்குடியில இப்பெல்லாம் வேணா நம்ம அசால்ட்டா கார்ல போறோம் வரோம் எல்லாமே பண்றோம். ஆனா திருக்குறுங்குடியை பொறுத்த மட்டும் அந்த காலத்துல இது வந்து புராணத்துல வரக்கூடிய ஒரு இது காடு. ஆனா அப்படி இருக்குச்சு அந்த காட்டுல அந்த பெருமாள் தனியா இருக்கார் அவர். அப்ப அந்த புராணம் வந்து அந்த இடத்துல நடக்கக்கூடியது. இந்த திருக்குறுங்குடி மலைமேல் நம்பி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த இடத்துல நம்பி ஆறுன்னு ஒண்ணு ஓடுறது. பார்த்தீங்கன்னா சல சல சலசன்னு இருக்கும். பலவிதமான மூலிகைகள்லாம் அடிச்சுன்னு வரும். அதுல எப்ப வேணாலும் குளிக்கலாம், சில்லுன்னு இருக்கும். நமக்கு மூலிகையிலேருந்து வந்த தண்ணி அது அப்படியே நம்ம உடம்புக்கெல்லாம் எந்த நிமிஷமும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய உபாதைகள்லாம் போயிடும். அப்படி வேதத்துல சொல்லுவாங்க 4 வர்ணம்னு சொல்லுவாங்க. 4வது வர்ணத்துக்கு கீழே இருக்கக்கூடியவங்க பாணர். இந்த பாணர்னு பார்த்தீங்கன்னாக்கா பண்ணுன்னு ஒரு பாட்டு இசை பாடக்கூடியவர் அவர். ஒரு அந்த வாத்தியத்தை வச்சு பாடக்கூடியவர். பண்ணுன்னு ஒரு இசை அப்படின்னு பாடக்கூடியது வீணை மாதிரி அது பாடக்கூடியவர் பாணர் அப்படின்னு பேர் அவருக்கு. அந்த பாணர் எப்பொழுதுமே திருக்குறுங்குடி பெரிய நம்பியை வந்து சேவிச்சுவிட்டு ஏகாதசி அன்னைக்கு கடும் விரதம் இருந்துட்டு துவாதசி அன்னைக்கு சேவிச்சுட்டு போவார் அவர். எல்லாருமே அப்படித்தான் பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு கடும் விரதம் இருந்துட்டு துவாதசி அன்னைக்கு தான் பாரணின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஒரு டைம் உண்டு, அப்பதான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு டைம்லாம் இருக்கு. அந்த டயத்துல தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார். அப்படியே காட்டுக்குள்ளால வந்தார், வந்து பாடுவார், பாடிட்டு போயிடுவார். கோவிலுக்கு உள்ளுக்குள்ளால ஒரு படி கூட எடுத்து வைக்க மாட்டார், வெளியிலே நிற்பார், பாடிட்டு போயிடுவார். எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்க மாட்டார். பாடுவார், அதையும் பெருமாள் ரசிச்சு கேட்பார், அப்படியே போயிடுவார். இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது ஒரு இதுல வருஷ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் இந்த மாதிரி தான் நடந்துருந்தது. அப்ப ஒரு தடவை வரைச்சு அந்த ஏகாதசியின் போது அது என்னன்னாக்க ஒரு பிரம்ம ராட்சசன் அந்த பக்கம் அந்த காட்டுல நடுவுல இருந்தார். இவர் தெரியாம வந்துட்டார். அவரு வந்தவொடனே அந்த பிரம்ம ராட்சசன் அவனை பிடிச்சிட்டு இருந்தது. பாக்கி பேய்களும் அதெல்லாம் வந்து எதை வேணாலும் சாப்பிட்ருவோம். அந்த பிரம்ம ராட்சசன் மனிதனை ஒண்டி தான் சாப்பிடும், மனுஷங்களை ஒண்டி தான் சாப்பிடும். ஸோ அதனால அப்படியே வரைச்சு இந்த தெரியாம இவர் வந்துட்டார். அவனை பிடிச்சார். இந்த பிரம்ம ராட்சசன் பிடிச்சது.
பிடிச்சிட்டு அவன் நான் உன்னை இன்னைக்கு சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா தாராளமா சாப்பிடு, எனக்கு அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை, ஆனா எனக்கிட்ட ஒரு சபதம் இருக்கு, நான் வந்து பெருமாளை ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்துட்டு துவாதசி அன்னைக்கு அவரை சேர்த்துவிட்டு அப்புறம் நான் வரச்சே நான் உங்ககிட்ட வந்து நானே சரண் அடைஞ்சிடுறேன், நீ எப்போ வேணாலும் சாப்பிடலாம் அதை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எங்கேயாவது விடுமா அந்த பேய்? அவன் உன்னை பிடிச்சது இல்லப்பா, நான் இதெல்லாம் ஒன்றும் இந்த கதையெல்லாம் நிறைய கேட்டிருக்கேன், நீ போயிட்டா நாளைக்கு நீ வருவியா, அதெல்லாம் வரமாட்டே, நீ இந்த கதையெல்லாம் நான் நிறையாவே கேட்டிருக்கேன், அதனால நான் உன்னை விட மாட்டேன், எனக்கு 10 நாளாக நான் பசியாக கிடக்கேன், இன்னைக்கு தான் உன்னை மாட்டினேன், நான் வேற யாரையும் சாப்பிட முடியாது, நீ தான் மாத்தேன்னு. அப்பா நீ நம்பு, நான் போய் இன்னைக்கு விரதத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷம் போவேன், பாடுவேன், வந்துடுவேன், அந்த வந்த உடனே நீ என்னை தாராளமாக சாப்பிடலான்னு. அதுவே விடுற மாதிரி இல்லை, அது பிடிச்சின்றது. என்னடா அது, சரி என்ன அப்பா சொல்லுது, இது மாதிரி நிறைய பாவங்கள் இருக்கு, அந்த பாவம்லாம் என்கிட்ட வந்துடும், நான் உன்கிட்ட பொய் சொல்லிட்டு நான் அந்த பக்கம் போறேன்னா அந்த பாவங்கள்லாம் எனக்கு கண்டிப்பா வந்துடும், அதனால தயவு செய்து எனக்கு ஒரு 10 நிமிஷம் விடு, நான் போய் சேவிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. இதெல்லாம் கதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சின்றது. சரி என்ன பாவங்களா சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அது ஒரு 18 பாவங்கள் சொல்றது. அது இப்ப சொல்றாரு அவர். அந்த இது நம் பாடுவான். அது என்ன நம் பாடுவான்? ஏன்னாக்க அவர் பேர் நம் பாடுவான் பேரு. நம்ம பெருமாளுக்கு உகந்தா அந்த ஆளு, நம்ம சொல்ற மாதிரி நம்ம பையன்டா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி நம்மாழ்வார்னு பெருமாளே கூப்பிட்டு நம்மாழ்வார்னு சொன்னவர் மாதிரி நம் பாடுவான் அப்படின்னு அந்த பாடுவான் அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒரு 18 விதமான பாவங்கள். என்னடா இது 18 விதமான பாவங்கள்லாம் நான் ஒன்றும் கேட்கறதுக்குலாம் இல்லை, நான் சாப்பிட போறேன், அதனால நீ என்னை வந்து விட்டுட்டு நான் போயிட்டு சேர்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறது. இதோ ஒரு நிமிஷம், என்ன பாவங்கள் அப்படிங்கிறத அது வந்து சொல்றது. அதாவது ஒருவன் பொய் சொன்னால் என்ன பாவம் வருமோ அவன் நரகத்துக்கு கண்டிப்பா போவான். அது என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வரும், நான் நரகத்துக்கு போவேன் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறது. அது இது என்ன ஒரு பெரிய இது, அதெல்லாம் எல்லாருமே நம்ம சொல்றதா பொய் சொல்லாதடா பாவம்டா அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் அது. ஆனா அதுலேருந்து ஆரம்பிக்கிறது அவனுக்கு ஒரு 18 விதமான பாவங்களை சொல்றது. மாற்றான் மனைவியை ஒருவன் அடைய நினைத்தானோ அதனால் வரும் நரக பாவம் என்னை கிடைக்கும், நான் திரும்பி வராவிட்டால். முதல்ல சொல்றது பொய் சொன்னா என்ன பாவம் கிடைக்குமோ அதுன்னு. இன்னொரு மனைவியை ஒருவன் எவன் மனசால நினைக்கிறானோ அதுல வரும் பாவம் எனக்கு வரும், நான் திரும்பி வராட்டி போனா அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியா சொல்றது. நான் திரும்பி வராட்டி போனா இந்த பாவம் வரும், அந்த பாவம் வரும்னு சொல்றது. மூணாவது, ஒருத்தர் சாப்பிட கூப்பிடுறோம், அது பேர் அதித்தின்னு பேரு. அதிதியை கூப்பிடுறோம், கூட்டுப்பட்டு அவனுக்கு வந்து சும்மா தயிர் சாதத்தை போட்டுவிட்டு நம்ம நல்லா தழவாழை இலையை போட்டு நல்லா பல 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 பலன்னு நம்ம எல்லாத்தையும் பல கருமையெல்லாம் சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணானாக்க அது வந்து எவ்வளோ பாவமோ. அவனுக்கு கூட்டுப்பட்டு அவனை சாதம் போடுறதுன்னு கூட்டுப்பட்டு அவனுக்கு வெறும் தயிர் சாதத்தை போட்டுவிட்டு நம்ம சாப்பிட்றதுங்கிறது எவ்வளவு பாவம். அவனுக்கு தான் முதல்ல போடணும். அதிதி தான் முக்கியம். நார்மலாக அந்த காலத்தில் வெளியில் அதிதியை பார்த்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அது மாதிரி அதிதியை சாப்பிட்றதுக்காக கூப்பிட்டுவிட்டு அவன் சாப்பிடாம நமக்கு நான் கட கட கடன்னு நிறைய சாப்பிட்டோம்னாக்க என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வரட்டும். ஒரு அந்தணனுக்கு பூமி தானம் செய்யறேன்னு, ஒரு பிராமணனுக்கு பூமி தானம் தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பூமி தானம் செய்யாம போயிட்டானா அவனுக்கு என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்றது நாலாவது. பெண்ணை கல்யாணம் செய்து அவனுடன் விட்டுவிட்டு அவளை கைவிடுவதால் என்ன பாவம் வருமோ அது எனக்கு கிடைக்கணும். ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறான், அவன் அப்படியே பாதியில விட்டு போயிட்டானாக்க அவன் என்ன பாவம் வருமோ அந்த பாவம் எனக்கு வரும் அப்படின்றான். இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் அதுக்கு வந்து இதெல்லாம் கேட்கணுமேனு ஒரு இது இல்லை, ஆனால் கேட்டுட்டு இருக்கு. ஏன்னா இவன் சொல்றதை பொறுத்து இவன் சத்தியசீலன் அப்படின்னு அதுக்கு தெரியறது. இவனாலதான் நமக்கு ஆக போறதுங்கிறது தெரியுது அந்த பிரம்ம ராட்சசத்துக்கு. அமாவாசை மற்றும் தர்ப்பண காலங்களில் எவன் ஒருவன் தன்னுடைய மனைவியிடம் கூடுகிறானோ அந்த பாவம் எனக்கு வரட்டும். முக்கியமானது இது. அமாவாசை மற்றும் தர்ப்பண காலங்கள். மாசம் பிறந்தா தர்ப்பணம் பண்ணோம், அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணோம், பாக்கி பித்திருக்காரியங்கள் போது தவசம் பண்ற போதுதான் ஒருவன் தன்னுடைய மனைவியுடன் கூடுகின்றானோ, இதெல்லாம் பெரிய பெரிய பாவங்கள், சின்ன பாவமே இல்லை, இதெல்லாம் பெரிய பெரிய பாவங்கள். அந்த பாவம் எனக்கு வரட்டும் அப்படிங்கிறது. 7, அன்னம் கொடுத்த ஒருவனை நன்றாக சாப்பிட்டு விட்டு கொஞ்சம் தள்ளி அவரை நிந்திக்க கூடாது. அவனை கூப்பிட்டு சாப்பாடு போட்டுவிட்டு வந்தான்டா, எவ்வளவு சாப்பிட்டான்டா, இவனு யாருமே சாப்பிட முடியாம போயிட்டுறா, எவ்வளவு சாப்பிட்டான் பத்தியா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. நல்ல வேளை சாப்பிட்டானே அப்பா, நமக்கு மீதியில் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அவன் நல்லா சாப்பிட்டான் பத்தியா, அதுவே நமக்கு பெரிய சமாச்சாரம், அதுவே நமக்கு மனசு திருப்தியா இருக்கணும். அவன் போனதுக்கு அப்புறம் ஐயோ சாப்பிட்டு போயிட்டான் பண்ணா அப்படின்னாக்க அது எவ்வளவு பாவமோ அந்த பாவம் நமக்கு வரட்டும். ஒருத்தனுக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிவிட்டு நல்ல வசதியான ஒரு இடத்துல இன்னொரு மாப்பிள்ளை வந்துட்டானா அது பெரிய பாவம். கல்யாணம் பண்ணி தராம போனா அது பெரிய பாவம். அந்த மாப்பிள்ளை வந்துட்டான், வசதியான மாப்பிள்ளையா வந்துட்டான், சரி இவனை கல்யாணம் பண்ணி தரான், அவன் சாதாரணப்பட்ட மாப்பிள்ளை தான், இவன் காரு வீடு எல்லாமே வச்சுட்டு இருக்கான், அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நம்ம தான் எல்லாமே அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அது எவ்வளவு பாவமோ அந்த பாவம் நமக்கு வரும். அது பெரிய பாவம். இதெல்லாம் சின்ன சின்ன பாவமே இல்லை, பெரிய பாவம். இதெல்லாம் நமக்காக தான் சொல்றதா பாவம். இது வந்து யாருக்காகவும் சொல்றது இல்லை, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்காக பாவம்.
சஷ்டி, அமாவாசை, சதுர்த்தி, அஷ்டமி நாள்களில் யார் ஒருவன் குளிக்காமல் சாப்பிட்றானோ, டெய்லியே குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். ஆனா இந்த மாதிரி நாள்கள்லாம் யார் ஒருத்தன் குளிக்காம சாப்பிட்றானோ, தினமும் அதாவது தினம் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். சஷ்டி, அமாவாசை, சதுர்த்தி, அஷ்டமி நாள்கள்ல எவன் ஒருத்தன் குளிக்காம சாப்பிட்றானோ, அவசர அவசரமா சாப்பிட்டு போறானோ, அது ஒரு பெரிய பாபம். ஒருத்தருக்கு வாக்குறுதி கொடுக்குறோம், கல்யாணத்துக்கு வேணா உனக்கு 2 லட்ச ரூபா பணம் தரேன்டா அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் அதை நம்பி பொண்ணுக்கு கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிடுறான். திருப்பி வரான், 2 வருஷம் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னான். அவனுக்கு எப்படி இருக்கும்? கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டான், என்னடா அது நமக்கு இந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசு எவ்வளவு வேதனைப்படும். இருந்தாலும் கல்யாணம் நடக்க போறது, ஆனா இவன் வந்து தரேன்னு சொல்லி சொன்னானே அப்படின்னு எவன் ஒருத்தன் அந்த மாதிரி சொன்னானோ அதுல பெரிய பாவம். தர முடியாதுன்னு சொல்றான் பாத்தீங்களா, அது பெரிய பாவம். அது வந்து வாக்குறுதி கொடுத்து விட்டு யார் ஒருத்தனை அதை பத்தி எது வேணாலும்.